Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Salem மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள சரபங்கா ஆற்று பகுதியை ஆய்வு செய்த பிறகு பாமக தலைவர் Anbumani செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
இயக்கம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். இந்த குற்றச்சாட்டின் மூலமாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் பிரிகேட் என்டர்பிரைசஸ் ஒரு கட்டுமான நிறுவனத்திற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்து, அந்த சதுப்பு நிலத்தில் அனுமதி கொடுத்து அதில் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது. அவர்கள் அங்கே பதினாறு பதினைஞ்சு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிச்சு அதற்கு முறைகேடாக அரசு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள், கட்டுமானத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுல நிச்சயமா உண்மை இருக்கு. ஊழலா நான் பார்க்கிறேன். முதல்ல ராம்சார்னா என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஈரான் நாட்டுல ராம்சார் நகரத்துல ஒரு உலக அளவில் ஒரு தீர்மானம் போடப்பட்டது. அந்த தீர்மானத்தின்படி உலகத்தில் உள்ள சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம், ராம்சார் கன்வென்ஷன் என்று சொல்வார்கள். அந்த வகையில அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நாடுகள் இருக்கிறது, இந்தியாவும் சேர்த்து. அந்தந்த நாடுகள் என்ன செஞ்சோம்னா, ராம்சார் கன்வென்ஷன் அங்கீகாரம்னா அந்த நாட்டில் உள்ள சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும், அங்கே எந்த கட்டுமானமும் இருக்கக்கூடாது, முறைகேடு நடக்கக்கூடாது. இது காலங்காலமா இந்த ராம்சார் நிலங்களை வருகின்ற தலைமுறைக்கு நல்ல பாதுகாப்பு இடமா இருக்கணும். இந்தியாவில் எண்பத்தி ஒன்பது ராம்சார் பாதுகாக்கப்பட்ட அறிவிப்புகள் வந்திருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் இருபது இடங்கள் இருக்கிறது ராம்சார் இடங்கள். அந்த இருபது இடத்துல பள்ளிக்கரணை ஒரு இடம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரா இருந்தது. திமுக அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த பிறகு இன்னைக்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் தான் இருக்கு. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இன்னைக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் தான் இருக்கு. இந்த இடைக்காலத்துல பத்தாயிரம் ஏக்கர் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை நாசப்படுத்தி ஆக்கிரமிப்புகளுக்கு வழிவிட்டு இது போன்ற அங்கதான் ஐடி பார்க், அந்த பார்க், இந்த பார்க் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இயற்கை நமக்கு கொடுத்த வரம். சென்னையில எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த தண்ணியை உறிஞ்சி தேக்கி வைக்கின்ற கொள்ளளவு கொண்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்.
இதை பாதுகாக்கணும். இதுலதான் குப்பையை கொட்டுறாங்க, இதெல்லாம் கட்டிடம் கட்டுமானம் பண்றாங்க. எவ்வளவு நம்மளுடைய வரத்தை வளத்தை அழிச்சிட்டு வராங்க. ஏன்னா அதோட முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியல. அதோட என்ன கொடுமைனா, இந்தியாவில சதுப்பு நிலம் பாதுகாக்க சட்டம் இருக்கிறது. அதுல சதுப்பு நிலம் பாதுகாக்கின்ற விதிகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்திய அரசு சதுப்பு நிலம் பாதுகாக்கப்பட்ட விதிகள் wetland act rules and regulation ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியிடப்பட்டது. அதன்படி இந்தியாவில் உள்ள அனைத்து சதுப்பு நிலம், சதுப்பு நிலம்னா என்ன? ஏரி, குளம், கண்மாய், குட்டைகள், இத வரையறை செய்யணும். வரையறை செஞ்சு அதை டிமார்க் பண்ணி அதற்கு கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணணும். சதுப்பு நிலம் பகுதி, அதாவது அஞ்சு ஏக்கருக்கு மேல் உள்ள சதுப்பு நிலங்களை இந்த இந்திய அரசின் சட்டத்தின்படி தமிழக அரசு இந்நேரம் அதற்கு அறிவிப்பு வந்திருக்கணும், அதற்கு வந்து ஒரு நோட்டிபிகேஷன் பண்ணிருக்கணும். ஆனா இது வரைக்கும் தமிழக அரசு ஒரு வெட்லேண்ட் கூட நோட்டிஃபை பண்ணல. இருபத்தாறாயிரத்தி எட்நூறு வெட்லேண்ட்ஸ் இருக்கு, அஞ்சு ஏக்கருக்கு மேல இருக்கு. ஆனா தமிழக அரசு அந்த சட்டம் வந்து விதிகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு வெட்லேண்ட் கூட நோட்டிஃபை பண்ணல. இத்தனைக்கும் உச்ச நீதிமன்றம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பின்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள், தமிழ்நாடு உட்பட மூன்று மாதத்திற்குள் வரையறை செய்து அதெல்லாம் பவுண்டரி மார்க் பண்ணி அதில் நோட்டிஃபை பண்ணோன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்தோம். தமிழ்நாடு அரசு ஒன்னுத்துக்கு கூட பண்ணல. அப்படி பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இப்ப தமிழ்நாடு அரசிலிருந்து நேற்று ஒரு அறிக்கை வந்திருக்கிறது, விளக்க அறிக்கை. என்னன்னா, ராம்சார் வந்து பள்ளிக்கரணையில அறுநூத்தி எண்பது ஏக்கர் இருக்கிறது, மீதியெல்லாம் பட்டான்னு. யார்
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள சரமங்கா ஆற்று பகுதியை ஆய்வு செய்த பிறகு பாமக தலைவர் Anbumani செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்பான விவரங்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.